ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா 2024 எவ்வளவோ நல்லது நடந்திருக்கும், எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி கெட்டதும் நடந்திருக்கும். அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு என்னென்னலாம் நடந்தது, எப்படி இருந்தீங்க 2024 நம்ம வந்து இன்றைக்கி வந்து வழி அனுப்பிச்சு விட போகிறோம். 2025 உள்ள கால் ஃபஸ்ட் அடி எடுத்து வைக்க போகிறோம். எல்லாருக்கும் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். 2025 நல்லதாக அமையட்டு என்னுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அதே மாதிரி என்னோடய சேனலுக்கு நீங்கள் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எனக்கு என்னென்ன நடந்தது, நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்கும். நான் எதெல்லாம் மிஸ் பண்ணுறேன், எதெல்லாம் எனக்கு கிடச்சிச்சு, எதிர்பார்க்காதது கிடச்சிச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே வந்து ஜனவரி தை மாதம் 15ஆம் தேதி வந்து நான் எப்போவுமே சரி என்னுடைய அம்மா வீட்டுக்கு போவேன். அதை வந்து இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ ஒரு 2 வருஷமாகவே நான் மிஸ் பண்ணுறேன். இந்த வருஷம்னு இல்லை, 2 வருஷமாகவே நான் அதை வந்து மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கோழி பண்ணை இருக்குது. அந்த கோழி பண்ணையை பொங்கல் அதுமா பார்த்துக்க ஆள் கிடைக்க மாட்டாங்க இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால என்னால் வந்து நான் வந்து இங்கே செங்கல்பட்டில் இருந்து தூத்துக்குடிக்கு என்னால் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ண போக முடியலை. ஃபஸ்ட்டு நான் அதை மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இங்கே வந்து சிம்பிளாக முடிஞ்சிருது பொங்கல். இதே ஊர் சைடுனா இன்னும் நல்லா இருக்கும். அதுலேயும் அம்மா வீட்டுக்கு போனால் இன்னும் நல்லாயிருக்கும் இல்லையா? எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காது. அதை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு பெரிய சந்தோஷம், என் பசங்க வந்து இந்த வருஷம் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வந்து ரொம்பவே நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்துக்கிட்டு இருக்காங்க 2 பேருமே. ஏன்னா நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தது அதான் போன வருஷம் டிசம்பரில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 மாதமாக எனக்கு அந்தளவுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அதனால் இவங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுமோன்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ளே ரொம்பவே பயமாக இருக்கும். ஏன்னா லைவ் வருவேன், ஏதாவது ஷார்ட்ஸ் எடுப்போம், அந்த டைமில் இவங்க படிக்கிறது டிஸ்டர்ப் ஆகும்னு நினச்சேன். ஆனாலும் அதையும் மீறி என் பசங்க வந்து எனக்கு இந்த வருஷம் நாங்கள் நல்லா தான் படிக்கிறோம்மா அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த தடவை காலாண்டு அரையாண்டு எல்லா எக்ஸாமுமே வந்து சூப்பராக அட்டன் பண்ணி சூப்பர் மார்க் வாங்கியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போன வருஷம் இருந்ததுக்கு இந்த வருஷம் வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்க. அது வந்து உங்களுடைய ஆசீர்வாதம். நிறைய பேர் சொல்லுவீங்க லைவ்ல வந்துட்டு பாப்பா நல்லா படிங்கன்னு சொல்லுவீங்க. அதுதான் கடவுள் வந்து எனக்கு நல்லா மார்க் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அதுக்கு ஒரு நன்றி. அம்மா வீடை மிஸ் பண்ணுறேன், அது ரொம்ப கவலையாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு அதான் பொங்கல் தீபாவளி அந்த மாதிரி வந்ததுன்னா அது வந்து நான் போன வருஷத்துக்கு இந்த வருஷம்லாம் வந்து நல்லாவே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். நல்லதாகவே பற்றி பேசுகிறேன்ல, சந்தோஷமாக ஃபஸ்ட்டெல்லாம் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா எனக்கு பெருசாக ஒன்றும் கடவுள் ஒன்றும் எனக்கு வந்து அந்தளவுக்கு சோதிக்கலை, எனக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம் அப்படிலாம் எதுவுமே இல்லை சொல்லுவேன்.
எத்தனையோ பேர் வந்து எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. நான் எப்போவுமே எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தாலுமே நான் அதை வந்து சரி இதுலேருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படி சொல்லி என் மனசு கஷ்டப்படும் நான் பேசிப்பேன், என்னோடய ஹஸ்பண்ட்டை சொல்லுவேனே தவிர நான் நிறைய பேருக்கு சொல்லி புலம்புறது அதெல்லாம் நான் வைக்கவே மாட்டேன். எனக்கு அது பிடிக்காத ஒன்று. அது வந்து நம்ம புலம்புறதுனால என்ன கிடைக்க போகுது நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை சொல்ல மாட்டேன். ஆனால் சேனலுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட நிறையவே சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களை வந்து <laughs> சொல்ல மாட்டேன், உங்ககிட்ட நிறைய சொல்லியிருக்கேன். என்னோட கோழி பண்ண ஆரம்பித்து 4 வருஷம் ஆகுது. நாங்கள் அதுலேருந்து ஒன்றும் பெருசாக இன்கம் எங்களால் எடுக்கவே முடியலை. அதுலேயும் இந்த வருஷம் வந்து ரொம்ப டல்லாக போகுது. நான் சொன்னேன் நடுவில் வந்து எனக்கு நல்லா போய்கிட்டு இருக்குன்னு, ஆனால் அதில் தான் நாங்கள் இப்போ இந்த வருஷம் ரொம்பவே அடி வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையில். சரி ஆரம்பிச்சிட்டோம், விட முடியாது இல்லையா, 4 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கோம். ஏதோ அவங்களுடைய தீவன செலவு அந்த மாதிரியே போய்கிட்டு இருக்குது. எங்களால் அதுலேருந்து பெரிய அமௌண்ட் எதுவும் எடுக்கலை. லாபம்னு பார்த்தீங்கனாலே எடுக்கல சொல்லுவேன். இப்போ ஒரு 3-4 மாதமாக ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. சரி, வரக்கூடிய வருஷம் நல்லதாக அமையட்டும் கடவுளே நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக கோழி பண்ணைக்காண்டி வேண்டிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோழி பண்ணையில் ரொம்பவே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நிறையவே கஷ்டப்படுறாங்க. காலையில் எழுந்துச்சி அதில் எவ்வளோ வேலை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஐயோ அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நான் வந்து பகல் டைம் தான் பார்த்துக்கிறேன். அதனால் வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. வீட்டு வேலையை பார்த்துட்டு அது பார்க்குறதுனால வந்து பெருசாக தெரியல. இதுலேருந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருங்க. கோழி பண்ணைக்கும் உங்களுடைய ஆதரவு தேவை, ஓகேங்களா? உங்களுடைய பிளெஸ்ஸிங் தேவை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய லாஸ் இந்த வருஷம். ஓகே, கடவுள் கொடுக்கறது எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஓகே, பார்க்கலாம். ஓகே, அது முடிஞ்சதுங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலை பற்றி சொல்கிறேன். சேனல் வந்து திடீர்னு ஒரு விளையாட்டா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான். போன வருஷம் டிசம்பர் 10ஆம் தேதி தான் நான் வந்து மொத மொத ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அது ஒரு விளையாட்டாக சரி டைம் பாஸ் போடலாம் அப்படின்னு ஆரம்பித்தேன். அது கூட ஒரு காரணம் இருக்குது. என் மனசு கஷ்டம் ரொம்பவே இருந்தேன் நான். அதனால தான் வந்து நிறைய பேர் என்ன இப்படி இருக்கீங்க, சாப்பிடவே மாட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, ஒல்லியாக இருக்கீங்க, ஒல்லியாக இருக்கீங்கன்னு கேட்டீங்க. ஒரு 3-4 வருஷமாக என்னுடைய மனசு கஷ்டத்தினால என் உடம்பெல்லாம் ரொம்ப டல்லாகி ரொம்ப அதுலேயே போய் கவனம் போய் ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிட்டேன். இப்போவே அப்படி தான் இருக்கேன். ஆனால் இப்போ வந்து நல்லாவே இருக்கேன், மனசு தைரியமாக நல்லாவே இருக்கிறேன், எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் இருக்கிறேன், யார்கிட்ட எப்படி பேசணுன்ற தெளிவோடு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அதனால வந்து நான் இந்த யூடியூப் உள்ள வந்து சரி நம்மளோட கவனத்தை திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் பாஸாக கொண்டு போகலாம் அப்படின்னு தான் நான் வந்து யூடியூப் உள்ள. அதுக்கப்புறம் அதுவும் கூட என்னோட ஹஸ்பண்ட் மொத மொத வீடியோ என்னோட ஹஸ்பண்ட் தான் போட்டிருப்பாங்க. அப்புறமா சரி எனக்கு ஒரு ஆர்வம் வந்ததா, இவ்வளோ வியூஸ் போகுது இதானா எடுத்து ஃபோன் எடுத்து பார்க்குறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா ரொம்ப டல்லாக வியூஸ் போகும், போகவே போகாது, 100 வியூஸ் கூட போகாது, ஒரு 50 வியூஸ் 60 வியூஸ் அந்த மாதிரிலாம் எனக்கு ஸ்டாப் ஆயிரும். எனக்கு மனசு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. திரும்பவும் வந்து ஒரு இதில் மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு இதில் வந்து திரும்பவும் இதில் அதே மாதிரி போகுதே அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணவே செஞ்சேன்.
உடம்பு சரியில்லாமல் ஆகி ரொம்பவே ஸ்டாப் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து மே மாதம் வந்து என்னுடைய அம்மா வீட்டுக்கு போனேன். நான் தை மாதம் போவேன்னு சொன்னேன் இல்லையா, அதை இது பண்ணிவிட்டு சரி ஸ்கூல் லீவ் போகலாம். அது கூட போன வருஷம் போனேன், அதுக்கப்புறமா இந்த வருஷம் போயிருக்கேன். வருஷத்தில் ஒன் டைம் தான் நான் அம்மா வீடு போவேன். அந்த மே மாதம் போனோம். மே மாதம் அங்கே போயிட்டு ரொம்ப அலைச்சல். அதுலேயும் ஒன்று, என்னுடைய அம்மா வந்து புது வீடு கட்டி பால் காய்ச்சாங்க. என் தங்கச்சி கூட இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னோட தங்கச்சி, தங்கச்சி பையன், அம்மா, அப்பா 4 பேர் ஊரில் இருக்காங்க. அவங்க புது வீடு கட்டி பால் காய்ச்சதுனால எனக்கு வந்து மே மாதம் போனேன். போயிட்டு என்னுடைய குலதெய்வம் வந்து உவரி தெரியும்னு நினைக்கிறேன், நாகர்கோவில் சைடு உவரி சுயம்புலிங்க சுவாமி, அதுதான் என்னுடைய குலதெய்வம். இங்கேருந்து எப்படியா இருந்தாலும் நான் குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு வருஷத்தில் ஒரு தடவையோ இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு முறையாவது நான் போயே ஆகணுன்றது என் மனசுலையும் இருக்கும், என்னோட ஹஸ்பண்ட் மனசுலையும் இருக்கும். அதுக்கு போகலான்னு சொல்லி போனோம். அங்கே வந்து ரொம்ப வேலை அலைச்சல் அப்படிமா ஒரு வாரம் கிட்டத்தட்ட நாங்கள் வருஷத்தில் ஒரு முறை தான் சொந்த ஊர் போகிறோன்றப்போ நிறைய ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, அதெல்லாம் அட்டன் பண்ண முடியாது, போக முடியாத சூழ்நிலை இருக்கும். இங்கே பத்தாததுக்கு கோழி பண்ணை இருக்கிறதுனால நாங்கள் விட்டுட்டு போகவே நகலவே முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு சிலதை நாங்கள் போய் பார்க்கணும் இல்லையா, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போகணும். அந்த மாதிரி இதெல்லாம் போனதுல ரொம்ப அலைச்சல் வந்து டைஃபாய்டு ஜுரம் எனக்கு. மறுபடியும் படுத்துட்டேன், 2 வாரம் எந்திரிக்கவே இல்லை. அதை வந்து நான் வந்து மறக்கவே முடியாது. இந்த சேனல் ஆரம்பித்து நடுவில் ரொம்ப கேப் விட்டது எனக்கு அதுதான். ஏன்னா அது ரொம்ப ஜுரம் வந்து வாயெல்லாம் இந்த சைடெல்லாம் புண்ணுலாம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அதனால வீடியோ போட முடியாமல் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறமா திரும்ப நல்லா ஆன உடனேயே ஃபோன் எடுப்போம் இல்லையா, ஃபோனை பார்த்த உடனே அந்த ஒரு ஆசை ஆர்வம் எல்லாம் வந்து தான் திரும்ப நான் ஸ்டார்ட் பண்ணேன். நடுவில் ஜூன் ஜூலை ஜூனில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மே விட்டு ஜூனில் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணி, ஆனால் அதுக்கப்புறம் நான் விடவே இல்லை. எங்கேயுமே நம்ம கவனம் போகக்கூடாது, இதில் மட்டும்தான் இருக்கணும், இதில் என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படி சொல்லி நான் யூடியூப்பை கொண்டு வந்து நவம்பர் மாதம் வந்து 2ஆம் தேதி எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிது. அதுலேயும் ஒரு சில தப்பு பண்ணிட்டேன் நான். அதில் ஒரு மாதம் பட்டனே கஷ்டம் எனக்கு. இதில் மறக்க முடியாததுன்னா என்னோட உடம்பு முடியாமல் போனது. இந்த மானிட்டேஷனை என் கையால் நானே கேன்சல் பண்ணேன் பாருங்க, மறக்கவே மாட்டேன். இந்த தப்பை யாருமே பண்ணிடாதீங்க. அதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். அது பெரிய தப்பு பண்ணிட்டோம். அதுலேருந்து இப்போ நாங்கள் மீண்டு வந்து இதோ ஒரு மாதம் ஆயிடுச்சு, நவம்பர் டிசம்பர் ஆயிடுச்சுங்களா. என் சேனலில் இப்போ ஃபுல்லாக மானிட்டேஷன் ப்ராசஸ் எல்லாமே முடிய போகுது, கிட்ட நெருங்கிட்டோம், அவ்வளோதான். வீட்டில் வந்து நிறைய இங்கே இப்போ இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு பிரச்சனை தான் பயங்கரமான பிரச்சனைங்க. நான் ரொம்ப டீட்டெயிலாக இதில் சொல்ல விரும்பலைன்னு வைங்களேன். எனக்கு தான் மெயின், எனக்கு தான், எங்கள் வீட்டில் வந்து எனக்கு தான்.
நீங்கள் சொல்லுவீங்க, அக்கா என்னக்கா சாப்பிடவே மாட்டீங்க, நிறைய பேர் லைவ்லலாம் கேட்பீங்க. நல்லா தான் சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு ஏன்னு தெரில, வெயிட் கெயின் பண்ணணும் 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 பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியவே இல்லை. அதுக்காண்டி சத்து மாவு கஞ்சி என்னோடய ஹஸ்பண்ட் எவ்வளவோ எனக்கு சப்போர்ட்டாக எல்லாமே பண்ணி தராங்க, ஆனாலும் முடியவே இல்லை. இப்போ லாஸ்ட்டாக இப்போ போன வாரம் என்ன 2-3 நாள் தான் ஆகுது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அவங்க வந்து வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஒரு சிரப் கொடுத்துருக்காங்க, பாலில் மிக்ஸ் பண்ணி குடிங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த என்னை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் வந்து எந்த ரேஞ்ச் இருந்திருக்கேன், நான் இப்போ எப்படி இருக்கேன்றது. இந்த இதெல்லாம் வந்து பாப்பா ரெண்டாவது செகண்ட் பாப்பா பிறந்து கொஞ்ச நாளில் இது பண்ணுது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நான் எப்படி இருந்திருக்கேன் இப்போ எப்படி இருக்கிறேன்றது. ஆனால் அந்த பழைய ஃபோட்டோஸ்லாம் இல்லை, இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் போட்டுருவேன் நான். எனக்கு கொஞ்சம் ஆள் நல்லா இருக்கும்போது உள்ள ஃபோட்டோஸ் எதுவுமே இல்லை. நான் ரொம்பவே இந்த வருஷம் நான் மிஸ் பண்ணுறேன்னா என்னோடய பழைய மாதிரி என்னோடய ஹெல்த்து தேவை, நான் வந்து நல்லா இருக்கணும், அதுதான் வந்து அடுத்த வருஷம் எனக்கு அது கிடைச்சிடணும். இந்த வருஷம் நான் எவ்வளவோ எனக்கு நான் போன வருஷம் கிடைக்காம இருந்தது, எவ்வளோ கஷ்டப்பட்டது எல்லாமே இந்த வருஷம் நான் சால்வ் பண்ணி நல்லா கொண்டு வந்துட்டேன். சேனலையும் நல்லா கொண்டு வந்து மானிட்டேஷன் வாங்கிட்டேன். கூடிய சீக்கிரம் உங்கள் சப்போர்ட் தேவை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கூடிய சீக்கிரம் யூடியூப்பில் வந்து சேல்ரி எடுக்கணும், சம்பளம் வாங்கணும். அது உங்களால் தான் மட்டுமே முடியும். அப்புறம் வந்து நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வரக்கூடிய வருஷம் 2025 வந்து எல்லாருக்குமே சூப்பராக அமையட்டும் கடவுளை நான் வேண்டிக்கிறேன். எனக்காண்டி நீங்கள் வேண்டிக்கோங்க. இதுதான் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற நம்பிக்கை தானே, நம்பிக்கை, பாசம், அவ்வளோதான். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே சொல்ல முடியாதது ஒரு சிலது இருக்குது. அதுக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும் இல்லையா, அப்போ சொல்கிறேன். இதுதான் மிஸ் பண்ணுறேன். நான் அம்மா வீட்டுக்கு இன்னும் திரும்பவும் வந்து மேலே தான் போகலான்னு சொல்லி ஒரு பிளான் வச்சுருக்கிறேன். போனேன்னா கண்டிப்பாக எங்கள் அம்மா வீடு, என்னுடைய சிஸ்டர், அம்மா, அப்பா எல்லாருமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமாக எல்லோரும் நியூ இயரை கொண்டு போங்க. இன்னைக்கு நைட்டு புது வருஷம் பிறக்க போது ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்து பத்திரமா நியூ இயர் நியூ இயர் சொல்லிட்டு வேறு எங்கேயாவது போய் ரொம்ப தூரம் போய் செலிப்ரேட் பண்ணோம், அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம், ரொம்ப ஆடம்பரம் வேண்டாம். ஃபேமிலியோடு கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க. இனிய ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து